இப்போ குச்சேலோபாக்கியானத்துக்கு போயிடலாம். ரொம்ப ஆச்சரியமான சரித்திரம் குச்சேலோபாக்கியானம். கண்ணனோடு கூட படித்தவர் குச்சேலன். ஆனா குச்சேலன் அவருக்கு பேர் இருந்ததா தெரியல. ஒரே ஒரு இடத்துல எடுக்கிறா, எதிர்ச்சயோபன்ன வர்த்தமானோ கிருஹாஸ்ரமி தஸ்ய பார்யா குச்சைலஸ்ய க்ஷுக்ஷாமா ச ததா விதா. அழகான ஒரு விஷயம் சொல்றா. என்னன்னா, குச்சேலன் இருந்தாராம். சுதாமா அப்படின்னு நீங்க வடக்குக்கெல்லாம் போனீங்கன்னா சுதாமா சுதாமாம்பா. இந்த நவத்வாரகாங்கிற க்ஷேத்திரங்கள்ல போர்பந்தர் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கோவில் சுதாமா துவாரகான்னு பேர். அங்க போனேன்னா அவருடைய பத்னி சுஷீலா அப்படின்னு அவ சுதாமா ஜி சுஷீலா ஜி அப்படின்னு வச்சிருப்பா. இருக்கட்டும், சுஷீலாவோ வேற எந்த பேரோ இருக்கட்டும். இப்ப சுதாமா குச்சேலன், அவருக்கு ஏன் அப்படி பேருன்னார்? குச்ச, அதாவது குச்சேல அப்படின்னா உடுத்திக்கிறதுக்கு கூட வஸ்திரம் இல்லாதவனுக்கு குச்சேலன்னு பேர். அந்த பாரியாள் அப்படி இருந்தாளாம். அதாவது அந்த காலத்துல ஏழ்மை இல்லை, தாரித்ரம் இல்லைன்னு சொன்னா எப்படி இருக்கணுமா? ஒரே வஸ்திரமா நமக்கு உடம்புல இருக்கணுமா. இப்ப பெண்கள் தாய்மார்கள்லாம் புடவை கட்டிக்கிறீர்கள் இல்லையா, ஒரே வஸ்திரமா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அப்படின்னா ஏழ்மை இல்லைன்னு அர்த்தம். இப்போ அவ எப்படி இருந்தாலாம், ஒரு வஸ்திரத்துல பாதி தான் இருந்துதான், இன்னொரு வஸ்திரத்துல பாதி இருந்துதான், ஒன்னா தெச்சு கட்டிண்டாளாம். பேட்ச் ஒர்க்கோட கட்டினா ஏழ்மை. ஆனா இப்பதான் அதுதான் டிசைனர். கீழே நாலஞ்சு துண்டு கிண்டு விழுந்திருக்குன்னு வச்சுக்கோ, எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து போட்டேன்னா ஐயாயிரம் ரூபா அப்படின்னு டிசைனர் அப்படிங்கிறா. ஆனா அந்த காலத்துல அதுதான் ஏழ்மைக்கு பிரதிநிதியா இருந்தது. அதனால அவ பாரியா அப்படி இருந்திருக்கா, ரொம்ப ஏழை. ஆனா எவ்வளவுன்னா இருபத்தேழு குழந்தைகள், ஒன்னு இல்லை ரெண்டு இல்லை, ஒரு நட்சத்திரத்துக்கு ஒண்ணுங்கிற கணக்குல பெத்து வச்சார். இருபத்தேழு நட்சத்திரக்கும் இருபத்தேழு குழந்தை. அதனால சனி பயிற்சின்னு ஏதாவது பலன் பார்க்கணும்னா இருபத்தேழுக்கும் பார்க்க வேண்டியதுதான். ஏன்னா சனி எங்க போறது குரு எங்க போறதுன்னு பார்க்க வேண்டியதுதான். அந்த குழந்தைகள்லாம் அப்படி ஏழ்மையில துடிக்கிறது. குழந்தைகள்லாம் அப்பா அப்பா பாயசம் வேணும்ப்பா, பக்கத்து வீட்டு ராதாமணி பாயசம் சாப்பிட்றான்ப்பா, எனக்கு வேணும்ப்பா அப்படின்னு அது வந்து கேட்கறது. அப்ப தாசர்வாள் ஒண்ணு சொன்னார், ராமநாம பாயசகே Krishna நாம சர்க்கரே விఠல நாம துப்பவ ಕೆಲಸಿ ಬಾಯ ಚಪರಿಸಿರೋ. கன்னடத்துல சொல்றார், ராமநாமம்ங்கிற பாயசத்துக்கு கிருஷ்ணநாமம் தான் சர்க்கரையாம், விட்டல நாமம் தான் அதுல போடுற நெய்யாம், அதை ஒன்னா கலந்து சாப்பிடு, இதுதான் உனக்கு மோட்சத்தை கொடுக்குங்கிறார். அதெல்லாம் இவர் பாடினார். குழந்தைகள் ஏத்துக்கிறதா இல்லை. சுஷீலா பார்த்தா, குச்சேலனை பார்த்து சொன்னா, நனு பிரம்மன் பகவதஹ சகா சாக்ஷாத் ஸ்ரீயః பதிஹி பிரம்மண்யஸ்ச சரண்யஸ்ச பகவான் சாத்வரிஷபः யாச்சித்வா சதுரோ முஷ்டீன் விப்ரான் பிருதுக கண்டுலான் சைலகண்டேன தான் பத்வா பர்த்ரே பிராதாதுபாயயன்.
நாலு குட்டி குட்டி கைப்பிடி போட்டதா சொல்றது. இன்னொரு புராணம் ரெண்டு கைப்பிடி. என்ன நீங்க போய் உங்க ஃப்ரெண்டு கிட்ட கேளுங்க, உங்க ஃப்ரெண்டு சாட்சாத்து ஸ்ரீயப்பதி Krishna மாதிரி வேர்ல்டு பேங்கை ஃப்ரெண்டா வச்சுன்னு நம்ம இங்க பாயசத்துக்கு உட்காந்துன்னு பாப்பா ஒரு சாதத்துக்கும் சப்பாத்திக்கும் உட்காந்து கஷ்டப்பட்டு இருக்கோம், அவர்கிட்ட போய் கேளுங்கோ. குசேலன் சொல்றார், எனக்கு அவன்கிட்ட எதுவுமே கேட்டே பழக்கம் இல்லை. அவர் பாவம் நம்ம கிட்ட ட்ரைனிங்க்கு வந்திருக்கணும் இல்லையா, அதாவது கேட்டே பழக்கம் இல்லையா, நான் எப்படி கேட்பேன், வாயை திறந்து நான் என்ன குடுன்னு கேட்பேன், கேட்க முடியலையே சுஷீலா. ஐயோ குழந்தைகள்லாம் இங்க தவிச்சுன்னு இருக்குன்னா போய் கேட்டுட்டு வாங்கோ, நிச்சயமா உதவுவார். சரி சுஷீலா, நான் ஏதாவது எடுத்துன்னு போகணுமேடி, அவனுக்கு உபகாரம் ஏதாவது எடுத்துன்னு போக வேண்டாமா, இருங்கோ இருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டு பங்கஜத்துக்கிட்ட போய் கேட்கலாம். ஆனால் பங்கஜத்துக்கிட்ட நிறைய கடன் வாங்கியிருக்கா சுஷீலா. அதனால வெளியில போர்டு போட்டுட்டா, சுஷீலா ப்ராஹிபிட்டட், உள்ள போகவே முடியாது சுஷீலா. அதனால என்ன பண்ணிவிட்டா, புழக்கடை வழியா போயிட்டா, பின்புறம் வழியா போய் கிச்சன்ல வந்து பங்கஜம் தெளிக பண்ணும்போது கரண்டியை நீட்டிவிட்டா. பயந்துட்டா பங்கஜம், வேர் is is கரண்டி கம்மிங் ஃப்ரம் அப்படின்னா சுஷீலா, ஐயோ இன்னைக்கு கடைசி கடன், லாஸ்ட்டுக்கு லாஸ்ட் இதுதான், நீ வந்து எனக்கு ரெண்டு பிடி அவல் குடு. அதனால அவல் இருக்குடி, கொஞ்சம் கல் கலந்துருக்கு, பரவாயில்ல குடு குடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொறி அவ கல்லெல்லாம் பொறுக்கி எடுத்து அந்த அவலை நன்னா என்ன பண்றதுன்னு தெரியல, நன்னா ஒரு சின்ன துணியில கட்டி அந்த குச்சேலனுடைய அங்கவஸ்திரத்துல கட்டி அனுப்புறா. தேசிகன் வர்ணிச்சார், குச்சேல முனையே முஷ்டி குச்சேல முனையே தத்தேஸ்ம வித்தேஷதாம். நான் வேணா குச்சேலன் மாதிரி ஏழையா வாழ்வேனே ஒழிய ஒரு ராஜாவை போய் அனாவசியமா புகழ மாட்டேன் அப்படின்னு சொல்றார். அதனால குச்சேலன் நடந்து போறார், போர்பந்தர்லேருந்து துவாரகாக்கு நடந்து போறார். ஒரே சுட்டெரிக்கிறது சூரியன், காலில் செருப்பில்ல, பாவம் நடந்து போறார். காவலாளிகள் எதிர்க்க போறார், அப்படியே உடம்பெல்லாம் அப்படியே மெக்கானிக் மாதிரி ஒரே கிரீஸா இருக்கு. அதனால காவலாளிகள் கிட்ட போய் சொல்றார், நான் தான் சுவாமி Krishna உடைய ஃப்ரெண்ட். <laughs> Krishna உடைய ஃப்ரெண்டா, ஆக சுமாரா இருக்கு, நீங்க போய் சொல்லுங்கோ, ம் இங்கே இரு அப்படின்னு சொல்லி உள்ள போனார். அப்பதான் பெருமாள் சாட்டுட்டு ருக்மிணி நன்னா வெத்தலையில சுண்ணாம்பு தடவி மடிச்சு கொடுத்துட்டு இருக்கா, அவர் வாயில போட்டுட்டு இருக்கார். என்ன அப்படின்னார். யாரோ குச்சே குச்சேலனா. அவர் பார்த்த விதத்துல காவலாளி பயந்துட்டான். வெளில வரான், குச்சேலரே இது மனசுல வச்சுக்காதீங்க, அவர் கூட்டுருக்கார், நீங்க உள்ள போங்கன்னார். பகவான் பதினெட்டு படி கீழே வந்து குச்சேலனை அழைத்து ஒரே சிம்ஹாசனத்துல உட்காத்தி வச்சாராம். குச்சேலா எப்படிடா இருக்க, இப்படி உடம்பு என்னமா இழைச்சு போயிருக்கடா, மதனி எப்படி இருக்கா, சுஷீலா மதனி, குழந்தைகள்லாம் எப்படி இருக்கு, எவ்வளவு இருபத்தேழுன்னு கேள்விப்பட்டேன், ஐயோ ரொம்ப கஷ்டமா இருக்கே, சரி இருக்கட்டும், நீ வந்து இப்ப முதல்ல சாப்பிடு. ருக்மிணி எல்லாம் சூடு பண்ணு. ருக்மிணி அந்த காலத்துல பட்ட மகிழ்ச்சி, அவ கிச்சன் பக்கமே போனதில்லை. அவ என்னன்னா அவளை பார்த்து போடுங்கிறார். உடனே மீடியாலாம் Rukmini was ill treated before others.
She was asked to heat food. அதனால ருக்மிணி உள்ளே போறா. ஆனால் ருக்மிணி அதெல்லாம் வச்சுக்கல. ஒரு பாகவதோத்தமர் வந்திருக்காருன்னு நன்னா போய் சமையெல்லாம் பண்ணி குச்சேலருக்கு போட்டு ஒரு தனி கெஸ்ட் ரூம் எல்லாம் கொடுத்து ஏசியை ஆன் பண்ணி படுத்துக்கோங்கோ சொல்லியாச்சு. மத்தியானம் அவர் ரெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு அப்பாடி எப்போ சாப்பிட்ருக்கிறவர், இப்போ தான் சாப்பிட்ருக்க, ரொம்ப நாள் கழிச்சு வரார். Krishna பக்கத்தில் வந்து, Krishna எப்படி Krishna இருக்க, நன்னா இருக்கா, உன் பே பேரன் எல்லாருக்கும் கல்யாணம் ஆச்சுன்னு கேள்விப்பட்டேன், உனக்கும் ஆயிண்டே இருக்குன்னு கேள்விப்பட்டேன், அதனால் எல்லாம் நன்னா இருக்கா அதெல்லாம் சொன்னார். அப்போ கண்ணன் பார்த்தார், எல்லாம் நன்னா இருக்கு. என்ன குச்சேலா நீ இப்படி பண்ணியிருக்கப்படாது. குச்சேல் நான் ஒன்றுமே பண்ணலையே Krishna, நான் உனக்கு எல்லாம் கொடுத்தேன், நீ எனக்கு எதுவுமே கொடுக்கலையே. அது அது இல்லை Krishna, உங்ககிட்ட எல்லாம் இருக்கு, நான் கொடுத்தேன் என்ன இது அதெல்லாம் இல்லை, நீ ஏதாவது கொடுத்தாதான். அப்போ அவர் அந்த மூட்டையை வச்சுட்டு இருக்கார். இல்லை அவள் Krishna யாருக்கும் சொல்லிடாத, எல்லாரும் எழுதிடுவா, அவள் அவள் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், குடு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டார் ஒரு பிடி. கண்ணன் இப்படி வாயில போட்டுக்கிறார். ஐயோ பாவம், எப்பேற்பட்ட ராஜாதிராஜன் நமக்காக இந்த அவலை சாப்பிட்றாரேன்னு குச்சேலனுக்கு உடம்பெல்லாம் கூசுறது. ஐயோ அப்ப கூட கேட்கல எனக்கு இது வேணும் அது வேணும்னு. பகவான் வாயில போட்டுட்டு இருக்காரு இல்லையா. ருக்மிணி அங்க பார்த்துட்டு இருக்கா. பெருமாள் ருக்மிணியை பார்க்கறாரு. ஏன்னா அவதான் மகாலட்சுமி இல்லையா, அவதானே அனுகிரகம் பண்ணினோம். டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ் பிஎம் மத்தியானம் பகவான் வாயில போட்டுட்டு இருக்கார் அந்த அவலை. அங்க என்னாச்சு, அவ அரைச்சுட்டு இருந்த கல் உரல் அல்ட்ரா கிரைண்டரா மாறிடுத்து. அவ தொகையல் அரைக்கணும்னு வச்ச அம்மி பிரீத்தி ஆயிடுத்து. சாதாரணமா ஊசி நூல் உஷா ஆயிடுத்து. குழு குழு பெட்டி வந்துடுத்து. வீடெல்லாம் பிரமாதமாயிடுத்து. சோஃபா என்ன, டிராயிங் ரூம் என்ன, குழந்தைகளுக்கெல்லாம் நைடு ஹால் ட்ரெஸ் எல்லாம் பிரமாதமா ட்ரெஸ் பண்ணி அப்படியே சூப்பரா இருக்கு. அவளுக்கு என்னன்னா பரம்பரா பட்டு வந்துடுத்து, எல்லாம் அப்படியே பளிச்சுன்னு இருக்கா. இவருக்கு பாவம் இதெல்லாம் ஒண்ணுமே தெரியல குச்சேலனுக்கு. அவர் பாவம் ரெண்டாவது பிடி கண்ணன் இப்போ ஒரு பிடி சாப்பிட்டுட்டார். ரெண்டாவது பிடியை எடுக்க போனார், ருக்மிணி வந்து கையை தடுத்துட்டார். சுவாமி போக போக நீங்க சாப்பிட்றத பார்த்தா நம்ம வாத்திர அதில் போய் பத்து பாத்திரம் தேக்க வேண்டிய நிலை வந்துடும், அதனால அதுக்காக தடுக்கலையா ருக்மிணி. அளவுக்கு மேல கொடுத்துட்டா இந்த பக்தி போயிடுங்கிறதுக்காக தடுத்தாளாம். இப்ப குச்சேலன் இதெல்லாம் கேட்டுட்டு அப்ப கூட ஒண்ணுமே கேட்கல. ஆத்துக்கு போறார். அவருடைய கிராஸ் ஸ்ட்ரீட், ஃபிஃப்த் கிராஸ் ஸ்ட்ரீட்டுக்கு போறார். அவர் வீட்டு வாசல் போனா வீடே அங்க வேற மாதிரி இருக்கு. ஒருவேளை நம்ம தப்பான தெருக்கு வந்துட்டோமா. வாசல்ல ஒரு மாமி நின்றுட்டு இருக்கா. மாமி சுஷீலாவை பார்த்தேன். ஐயோ நான் தான் சுஷீலா, முன்னாடி நன்னா இருந்தியேடி, என்னடி பட்டுப்புடவையெல்லாம் கட்டிட்டு சுமாராயிட்ட நீ அப்படின்னு அவர் சொல்லி குழந்தைகளெல்லாம் பார்க்கறார். என்னடி என்ன ஆச்சுன்னார். ஏன் கேட்கிறேள், மத்தியானம் நான் அரைச்சிட்டு இருந்தேனா, அப்ப அது கிரைண்டரா மாறிடுத்து, இது ஆயிடுத்து, குழந்தைகள்லாம் ஓடி வந்தது, அம்மா துணி கடைச்சி கொடுத்து. அப்படியாடி, எத்தனை மணிக்கு தோராயிரமா ஆச்சு சொல்லு? பன்னெண்டே முக்காலுக்கு ஆச்சு நினைச்சேன் நாளாம். அப்பதான் தெரிஞ்சுது நம்ம கேட்காமலேயே ஸ்ரீயப்பதி என்னமா அனுகிரகம் பண்ணிருக்காருன்னு. அப்பேற்பட்ட குச்சேலனுக்கு அனுகிரகம் செய்தார் பகவான். ஆச்சு. அடுத்தது சந்தான கோபாலம்னு ஒரு சரித்திரம். இது என்னன்னா ரொம்ப அழகா ரெண்டு விஷயங்கள் அடங்கின சரித்திரம். தேவகி பிரார்த்தனை பண்றா Krishna கிட்ட, கண்ணா குழந்தை உனக்கு முன்னாடி பலராமன், பலராமனுக்கு முன்னாடி ஆறு ஆறு குழந்தைகள் போயிடுத்து இல்லையா, அதை எப்படியாவது கூட்டி கொண்டு வாடா Krishna அப்படிங்கிறார். நேரா இவர் போனார், பாதாள லோகத்துக்கு போனார். பலி சக்கரவர்த்தி கிட்டேன்னு குழந்தைகளை வாங்கிட்டு வந்து தாய்கிட்ட கொடுத்தார், பாலை பருக வச்சார், கீழே எடுத்துன்னு போயிட்டார். இது ஒரு பக்கம். பிற்காலத்துல என்ன எடுத்து, கண்ணன் துவாரகையில் வாழ்ந்த காலத்துல ஒரு நாள் அர்ஜுனன் வந்தான். அர்ஜுனனும் Krishna ரும் புரியறது இல்லையா ரிலேஷன். அர்ஜுனனுடைய தாய்க்கு குந்தின்னு பேர், கண்ணனுடைய தந்தைக்கு வசுதேவன் பேர். வசுதேவனும் குந்தியும் சொந்த அண்ணா தங்க. அதனால கண்ணனுக்கு அர்ஜுனன் அத்தை பிள்ளை, அர்ஜுனனுக்கு கண்ணன் மாமா பிள்ளை. அத்தான் பாருங்க அத்தை பிள்ளைய, அத்தான் மாமா மாமாஞ்சி முறை. அதனால அப்பேற்பட்ட ஒரு ஒரு சௌபிராத்திருத்துவம், ஒரு சௌமனசியம், ஒரே ஏஜ் குரூப். அதனால அந்த காலத்துலலாம் எப்படின்னா மாமியாரும் மருமகளும், இதெல்லாம் நான் சொல்றது நூறு வருஷத்துக்கு முன்னாடி பெரிய வாழ்க்கைலாம் தெரியும், மாமியாரும் மருமகளும் ஒரே சமயத்துல பிரெக்னெண்டா இருப்பா. அப்ப என்ன ஆயிடும், இந்த இந்த மருமகளுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைக்கு அந்த மாமியாருக்கு பிறக்கக்கூடிய குழந்தை அத்தை முறை ஆயிடும். ஆனா அந்த அத்தையும் மருமகளும் ஒரே வயசுல இருப்பா. அப்ப என்ன ஆயிடுவா, அத்தை மருமகளுங்கிற அந்த ஒரு ஏஜ் டிஃப்ரென்ஸே இருக்காது. வாடி போடின்னு கூட்டுண்டு ஒன்னா பழக ஆரம்பிச்சிருவா. அந்த மாதிரி தான் இங்க இருக்கா ரெண்டு பேரும், அத்தானும் இந்த மாமா பிள்ளை Krishna ரும். அப்போ ஒரு நாள் துவாரகால இருக்கா, ரெண்டு பேரும் ஊஞ்சல்ல அப்படி ஆடிட்டு இருக்கா. ஆடும்போது அப்படியே அந்த கோஸ்ட் ரோட்ல ஒரு அந்தணனின் வீடு. அந்தணன் ஓன்னு வந்து அழறான், ஐயோ இந்த குழந்தையோ தொலைஞ்சு போயிடுத்தே. அர்ஜுனன் கீழே போனான். Krishna சொன்னார், வேண்டாம்ப்பா இதுல எல்லாம் இன்டர்ஃபியர் பண்ணாத, அது நம்ம மினிஸ்ட்ரி ஹோம் மினிஸ்ட்ரி பார்த்துக்கோ, நீ அதெல்லாம் இன்டர்ஃபியரே பண்ணாத. இல்லை நான் போய் கேட்கணும், நான் வீரன் கத்திரியன், அதெல்லாம் போய் கேட்கறான். அந்த அந்தணன் சொன்னான், ஒரு ஒரு குழந்தை பிறக்கும் போதும் நாங்கள் காத்துன்னு இருப்போம், குழந்தை பிறக்கும் அஞ்சே நிமிஷத்துல காணாம போயிடும். ரெண்டாவது குழந்தை பிறந்தது காணாம போயிடுது, மூணு பிறந்தது காணாம போயிடுது, காணாம போயிட்டே இருக்கு. இந்த குழந்தை பிறந்தது இதுவும் காணாம போயிடுது. அப்போ அர்ஜுனன் அடுத்த குழந்தைய பெத்துக்கோ, நான் அதை ரட்சிக்கிறேன். Krishna ரை பார்க்கிற Krishna, வேண்டாம் இந்த சத்தியங்கள்லாம் பண்ணாதே. அப்ப அந்த அந்தணன் ரொம்ப சாமர்த்தியம், அப்படி உன்னால ரட்சிக்க முடியலன்னா நான் அக்னிக்குள்ள நுழைஞ்சிருவேன். அர்ஜுனனின் சத்தியம். உடனே media, Arjuna will get inside fire if he doesn't win ஆயிடுத்து. ஒரு வருஷம் ஆனோடனே அர்ஜுனன் மறுபடியும் வந்தான். அந்த பிராமணன் கரெக்டாக அந்த டைமாக பார்த்து டெலிவரி ஆயிடுத்து. குழந்தை பிறப்பதற்கு முன்பு அந்த வீட்டை சுத்தி திவ்யாஸ்திரங்களால கவர் பண்ணிட்டான். அப்படியே வாயவாஸ்திரம், ஆக்னேயாஸ்திரம், மந்திரக்கட்டெல்லாம் போட்டு குழந்தை எஸ்கேப்பே ஆக முடியாது. இப்போ குழந்தை பிறந்து அழ ஆரம்பிச்சுடுத்து. அழுத உடனே அர்ஜுனன் கீழே இந்த கண்ணனை பார்த்தா, பாரு இப்படி திரும்பத்துக்குள்ள காணாம போயிடுத்து.
அந்த அந்தணன் விடலை, நெருப்பை மூட்டி வச்சு அர்ஜுனா விழு அப்படின்னா உடனே மீடியாலாம் பார்த்துட்டு இருக்கு, அர்ஜுனன் விழப்போகின்றான். பத்து, இந்த ராக்கெட்லாம் போகும்போது பத்து ஒன்பதுன்னு எண்ணுவா பாருங்க, பத்து ஒன்பது ஆறு ஏழு மூணு ரெண்டு ஒன்று ஆயிடுத்து. ஒன்று வரும்போது கண்ணன் அவன் கையை பிடித்தான். உன்னை காப்பாத்துறதே எனக்கு வாழ்க்கையில வேலையா போயிடுத்துடா, உன்னை யாரு என்னை மீறிண்டு சத்தியம் பண்ண சொன்னா, என்னால ஒரு காரியம் தீர்மானப்பட்டிருக்குன்னா அது காரணத்தோட தான் இருக்கும்னு உனக்கு இன்னும் பகவத்கீதை சொல்லி கூட உனக்கு புரியலன்னா நான் என்ன பண்ணுவேன், உட்கார் வா அப்படின்னு ரதத்துல அமர வச்சார். ரதத்துல கண்ணன் அமர வச்சுட்டு ம் அப்படின்னார். இப்ப நமக்கு கார்ல போனேன்னா ஃப்ரண்ட் கியர்னு இருக்கும், பின்னாடி ரிவர்ஸ் போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் ரிவர்ஸ் போட்டுட்டேன்னா அது கரெக்டாக நீங்கள் ஆக்சலரேட் பண்ணேன்னா பின்னாடி பார்த்துட்டே போகலாம். அதுக்கெல்லாம் இப்போ யந்திரம் இருக்குது, முன்னாடியே நீங்கள் பின்னாடியே பார்க்கலாம், இப்படிலாம் போயிடலாம். இல்லை முன்னாடி போட்டேன்னா first gear, second gear, third gear, fourth gear automatic மோட்லேயும் போட்டு ஓட்டலாம். ஆனால் Krishna உடைய தேரில் அப் கியர்னு ஒன்று இருக்கும், அப்படியே மேலே போயிடும். பூஹூ புவஹா சுவஹா மகஹா ஜனஹா தபஹா சத்தியம். குதிரை இந்த மாதிரி ஹைட்டிலலாம் அது பார்த்தாலே குதிரை அப்படியே பயப்படுறது, ஒன்றுத்துக்கு ஒன்று பார்க்கறது, ஐயோ எங்கே நம்ம இருக்கோம். அந்த அண்டகட்டாகத்தை கடக்கும் போது இருட்டா இருக்கு, குதிரை அப்படியே கனைக்கிறது, பயப்படுறது. அப்ப எங்க வழின்னு தெரியல. அர்ஜுனன், கண்ணா நம்ம சரியான இடத்துக்கு வந்திருக்கோமா, சுத்தி இருட்டா இருக்கே, கவலைப்படாதே அப்படின்னு கண்ணன் இப்படி வச்சுண்டார். பிரதிபட ஸ்ரேணி பீஷண வரகுணஸ்தோம பூஷண ஜனிபயஸ்தான தாரண ஜெகதவஸ்தான காரண நிகில துஷ் கர்ம கர்ஷன நிகம சத்தர்ம தர்ஷன ஜய ஜய ஸ்ரீ சுதர்ஷன ஜய ஜய ஸ்ரீ சுதர்ஷன. அந்த சுதர்ஷனுடைய வெளிச்சத்துல வழி தெரிஞ்சுன்னு போச்சான். விரஜா நதியை கடந்தாளாம், காரிய வைகுண்டத்துக்குள்ள போனாளாம். சேஷ சயனத்துக்கு மேல அர்ஜுனன் பார்க்கறான், கண்ணா இங்க வந்த உன்னை பார்த்தா எனக்கு கோபம் இல்லை, வெறுப்பில்லை, விருப்பில்லை, ஒரு பொறாமை இல்லை, இது எந்த லோகம்? இதுதான் பரமபதம் பாருன்னா. உள்ள போனா ஆதிசேஷ பரியங்காசனத்து மேல பகவான் ஒரு காலை மடிச்சுன்னு ஒரு காலை நீட்டின்னு இருக்கார். திருமடந்தை மண்மடந்தை இருவாலும் திகழன்னு இருக்கார். அந்த பிராட்டியின் மடியில குழந்தை விளையாடின்னு இருக்கு. எல்லா குழந்தைகளும் கூட்டுண்டு வான்னார். குழந்தையை அழைத்து வந்தான். பகவான் வந்து சொன்னார், அவரை விழுந்து சேவினார். சேவிச்சா மறுபடியும் கூட்டுன்னு வந்துட்டான். இதுக்கு சந்தான கோபாலம் அப்படின்னு பேர் இந்த சரித்திரத்துக்கு. கேரளத்துல பல கோவில்கள்ல இதை அரங்கேற்றமாவே பண்ணுவா. இந்த சரித்திரத்தை யாரெல்லாம் கேட்கிறாளோ அவாவாளுடைய குழந்தை நல்ல சுகம் ஆரோக்கியம் ஆயுசோட இருக்கும்னு பெரியவாள்லாம் சொல்லுவா. இப்போ இது வைக்க ஆயிடுத்தா. இப்போ லாஸ்ட் பகுதி ருக்மிணி கல்யாணம். இப்போ ருக்மிணி கல்யாணத்துல நல்ல விஷயங்கள்லாம் இருக்கின்றது. அதுல பீஷ்மகன் ஒரு ராஜா, விதர்ப தேசத்து ராஜா அவன். அந்த விதர்ப தேசத்து ராஜாவான பீஷ்மகனுக்கு அஞ்சு பிள்ளைகள். ருக்மி, ருக்மரதன், ருக்மபாகு, ருக்மகேஷன், ருக்மமாலி. இவா இருந்த பூர் குண்டினப்பூர்னு பேர். கடைசியா ஒரு பெண்ணை பெற்றெடுத்தான். அஞ்சு பிள்ளை அசடு, சமத்தே வடிவெடுத்த ஒரு பெண் ருக்மிணின்னு பேர். அவ எப்படி இருந்தான்னார், சிகண்டகம் நிஷ்பிரதிமம் ஸ்ருதீனாம் ஸ்ருங்கார லீலோபம விஸ்வகிருத்தியம் அதீயதே தன் மிதுனம் ஸ்வபாவா அந்யோன்ய ஜீவாது அனன்ய போக்யம் நர்தேசிகன். அப்பேற்பட்ட எழில் அழகோடு ததும்பினாளாம் பிராட்டி ஸ்ரீதேவியின் மகாலட்சுமியின் அவதாரமாயிருக்கக்கூடிய ருக்மிணி. அப்பேற்பட்டவள் இருக்கும்போது ஒரு நாள் இந்த ருக்மி பக்கத்துல இருக்கக்கூடிய ஜிம்மில் போய் சேர்ந்தான். ஜிம்கானா. ஜிம்கானால கீழே வந்து கேரம் ரூம். அதனால கேரம் யார் ஒரிஜினலாக விளையாடிட்டு இருந்தான்னா ஜராசந்தன், சிசுபாலன். சிசுபாலன் கண்ணனுக்கு இன்னொரு அத்தை பிள்ளை. அன்னைக்கே சொன்னேனே, சிசுபாலனுக்கு Krishna ரை கண்டா பிடிக்காது. அப்பேற்பட்ட சிசுபாலனும் ஜராசந்தனும் விளையாடிருக்கா. ஜராசந்தனுக்கும் Krishna ரை கண்டா பிடிக்காது. ஆங்கிலத்துல சொல்லுவா, birds of the same feather flock together அப்படிம்பா. அதனால இந்த ஜராசந்தனும் இந்த சிசுபாலனும் திக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டான் ஆயிடுத்து. இப்போ ரிஜிஸ்டர்ல என்ட்ரி போட்டுட்டு வரார் நம்ம ருக்மி. இப்போ ருக்மி தவிக்கிறார் எந்த டேபிளில் போய் உட்காருறதுன்னு. அப்போ Jarasandhan, Rukmi, mister Rukmi, please come and join us அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேரம்ல உட்காந்துக்கிறா. அப்போ ருக்மி, நீங்க ஏன் ரொம்ப டயர்டா அப்செட்டா இருக்கேள்? ஏன்னா எங்க தங்க ருக்மிணிக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, மாப்பிள்ளை தேடிட்டு இருக்கேளா? தேடணும்னு நினைக்கிறோம், தேடவே தேடாதீங்க, பக்கத்துலேயே இருக்க சிசுபாலன் மாதிரி ஒரு மாப்பிள்ளையை வச்சுன்னு யாராவது தேடுவாளா, கல்யாணம் பண்ணி வச்சிருங்கோன்னார். ஓகே, ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சு கொடுத்தேன், நம்ம ஜாதகம் கூட பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கல்யாணத்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சு. கார்டு கன் கம்பெனிக்கெல்லாம் போட்டு அமிச்சாச்சு. C Sishupala weds B Rukmini இதெல்லாம் போட்டு அமிச்சாச்சு. அங்கே உடனே தயாரிப்பாளர்கள் எல்லாம் பிரிண்டிங்லாம் ஆயின்ட்டுருக்கு. இது வெத்தலை பாக்கு கொடுக்க வேண்டிய பை, அப்புறம் வந்து கேட்டரிங் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ரெண்டே நாளில் பந்தல்லாம் எழுப்பியாச்சு. சேனல்காரெல்லாம் லைவ் கவரேஜ்க்கு வந்துட்டா. ருக்மிணிக்கு தெரியாது. இதில் என்ன கஷ்டம் பாருங்க, ருக்மிணிக்கு இதெல்லாம் தெரியாது. மெதுவாக வந்து பெண்கள்லாம் வந்து சொல்றா, ருக்மிணி உனக்கு தெரியுமோ, நம்மாத்துக்கெல்லாம் இன்விடேஷன் போஸ்ட்ல வந்தது, உனக்கு கல்யாணமாமே. எனக்கு கல்யாணம் கல்யாணமா? யாரோட? சிசுபாலன். ஐயோ, சிசுபாலனுடையா கல்யாணம், பகவானே நான் என்ன பண்ண போறேன்னு நினைச்சா அடுத்த நாள் கல்யாணம். பீஷ்மகர் பவர்லெஸ் பர்சன், அவருக்கு ப பவரே இல்லை. அதனால பிள்ளை கிட்ட பவரே இல்லை. ருக்மி சொல்றது தான் சட்டம். என்ன பண்றதுன்னு யோசிச்சா ருக்மிணி. அப்பதான் நேரம் என்ன பண்ணா, ஒரு அந்தணனை கூட்டா. அந்தணனை கூட்டு சொன்னா, ஒரு கடுதாசியை மடிச்சு கொடுத்துட்டு, நான் இதை கொடுக்குறேன், நேரம் நீங்க போய் துவாரகையில கண்ணன் கிட்ட கொடுத்துருங்கோ. கொடுத்துடுறேளா? சரி மாமி, துவாரகைக்கு தானே. ஐயோ கத்தாதீங்கோ கத்தாதீங்கோ, பின்னாடி ரதம் இருக்கு, அதுல ஏறி போயிடுங்கோ. போறார் போறார் போறார், ஆயிரத்தி இரநூறு மைல் அப்படியே துவாரகையில போய் சேர்ந்தார். கண்ணன் கிட்ட சொன்னார், நான் விதர்ப தேசத்துலேருந்து வந்திருக்கேன், எங்க ஊரு ராஜகுமாரி ருக்மிணி வந்து உங்ககிட்ட கொடுக்க சொன்னா. என்ன கொடுக்க சொன்னா? கொடுங்கோ. லெட்டரை பார்த்தார். இப்ப அவர் படிச்சுட்டார்னா இந்த அந்தணர் போய் வெளியில சொல்லிடுவார், என்னவோ இவா ரெண்டு பேருக்குள்ள பேச்சுவார்த்தேன். அதனால இந்த லெட்டரை வந்து அந்தணன் கிட்ட கொடுத்து, நீங்க படிங்கோ சுவாமின்னர். அவர் படிச்சார்.